Venmani திராவிட தமிழர் கட்சி Arunthathiyar மக்களின் 50 ஆண்டு கோரிக்கையான தனி உள் இடஒதுக்கீடை அதில் இருக்கக்கூடிய நியாயத்தை உணர்ந்த முத்தமிழறிஞர் கலைஞர் பல்வேறு ஆய்வுகளுக்கு பின்பு கடந்த 2009 3% உள் இடஒதுக்கீடு வழங்கினார். அந்த 3% உள் இடஒதுக்கீடு ஏற்கனவே பட்டியல் மற்றும் பழங்குடி மக்களுக்கு வேறு மாநிலங்களில் கொடுக்கப்பட்டு அது நீதிமன்றத்தால் தடை செய்யப்பட்ட நிலையில் அப்படி ஒரு சூழல் வந்துவிடக்கூடாது என்பதை நன்கு ஆலோசித்து ஆராய்ந்து சட்டப்பூர்வமான வழிகளையெல்லாம் பின்பற்றி 3% இடஒதுக்கீடு கொடுத்ததால் இன்றைக்கு Arunthathiyar மக்கள் பொருளாதாரத்தில் கல்வியில் ஒரு நல்ல மேம்பாட்டை அடைந்திருக்கிறார். அதற்கு திராவிட முன்னேற்ற கழக அரசுதான் அடிப்படை காரணமாக இருக்கிறது. சமூக நீதிக்கு எப்போதெல்லாம் ஆபத்து வருகிறதோ அப்போதெல்லாம் சமூக நீதியை காப்பாற்றுகிற இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழக அரசு இருந்திருக்கிறது. பட்டியல் சமூக மக்களுக்கு மட்டுமல்ல, பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுக்கும் இடஒதுக்கீடு பாதிப்பு வருகிற பொழுது திமுக அதை தன்னுடைய தோளிலே சுமந்து அதை வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த Arunthathiyar உள் இடஒதுக்கீடு ஏதோ தமிழ்நாட்டிற்கு மட்டும் Arunthathiyar சமூகத்திற்கு மட்டும் இடஒதுக்கீட்டு உரிமையை பெற்றுத்தரவில்லை. வழக்கம் போலவே தமிழ்நாடு ஒட்டுமொத்த இந்தியாவிற்கு வழிகாட்டுவதை போல் பட்டியல் சமூக மக்களில் இருக்கக்கூடிய உள் இடஒதுக்கீடு பிரச்சனையில் இருந்த ஆந்திரா, கர்நாடகா, டெல்லி, ஹரியானா போன்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்களுக்கும் தமிழ்நாடு இந்த உரிமையை பெற்று தந்திருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய பட்டியல் மற்றும் பழங்குடி மக்களுக்கான உள் இடஒதுக்கீடு பிரச்சனையை திமுக அரசு இன்றைக்கு வென்று கொடுத்திருக்கிறது. அதற்கு காரணமான முத்தமிழர் அறிஞர் கலைஞர் அவர்களையும் இன்றைக்கு வரை இடஒதுக்கீடை பாதுகாத்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கறிஞராக நல்ல வழக்கறிஞர் நியமித்து இன்றைக்கு Arunthathiyar மக்களுக்கு உள் இடஒதுக்கீட்டு உரிமையை பெற்றுத்தந்த முத்தமிழர் அறிஞர் கலைஞர் அவர்களுக்கும் தளபதியார் அவர்களுக்கும் என்றென்றைக்கும் Arunthathiyar மக்கள் உறுதுணையாக இருப்பார்கள் என்பதை இந்த நேரத்தில் திராவிட தமிழர் கட்சியின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம்.